சற்று முன் வெளியான தகவல், வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் முதல் ஆதார் மின் கட்டணம் வரை ஆகஸ்ட் மாதம் மாறப்போகும் முக்கிய விஷயங்கள். அது என்ன சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவில் பல்வேறு விஷயங்கள் மாற உள்ளன. ஒவ்வொரு புதிய மாதம் பிறக்கும் போது பல விஷயங்கள் மாற்றம் அடையும். அதன்படி இந்த மாதமும் பல விஷயங்கள் மாற உள்ளன. இந்த மாதம் cylinder விலையும் குறைக்கப்படலாம். ஏற்கனவே கடந்த மாதம் வணிக பயன்பாட்டிற்கான கேஸ் cylinder விலை குறைக்கப்பட்டு உள்ளது. எல்பிஜி விலையானது முக்கியமான அரசு நடத்தும் எண்ணெய் நிறுவனங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் இது உலகளாவிய கச்சா எரிபொருள் விலையின் அடிப்படையில் மாத அடிப்படையில் மாற்றத்திற்கு உட்பட்டது. கச்சா எண்ணெயின் விலை உயர்வால் தமிழகத்தில் எல்பிஜி விலை உயர்வு மற்றும் அதற்கு நேர்மாறாக உள்ளது. எல்பிஜி பாதுகாப்பான மற்றும் நிறமற்ற வாயுவாகும். எனவே அதன் பயன்பாட்டு உள்நாட்டு மற்றும் தொழில்துறை துறையில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளது. சமூகத்தின் குறைந்த வருமானம் பெறும் பிரிவினருக்கு மானிய விலையில் இந்திய அரசாங்கம் தற்போது வீட்டு எல்பிஜி எரிவாயு சிலிண்டரை பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ வழங்குகிறது. மானிய தொகை நேரடியாக வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்கிற்கு மாற்றப்படும். தற்போது இந்தியாவில் சமையல் எரிவாயு பெரும்பாலான மக்கள் எளிதில் அணுகக்கூடியதாக உள்ளது. சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான cylinder விலை கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் இருபத்தி மூன்று புள்ளி ஐம்பது உயர்ந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி அறுபது புள்ளி ஐம்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு cylinder விலை ரூபாய் ஆயிரத்தி தொண்ணூற்றி முப்பத்தி ஏழில் இருந்து ரூபாய் ஆயிரத்தி தொண்ணூற்றி அறுபது புள்ளி ஐம்பது காசுகளாக உயர்ந்தது. அதன் பின் தொடர்ச்சியாக நான்கு மாதங்களாக cylinder விலை குறைந்தது. வணிக பயன்பாட்டிற்கான எரிவாயு cylinder விலை கடந்த மாதம் முப்பத்தி ஒன்று குறைந்து ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதாக நிர்ணயம் செய்யப்பட்டது. கடந்த நான்கு மாதங்களில் வணிக பயன்பாட்டிற்கான எரிவாயு cylinder விலை ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஒன்று குறைந்துள்ளது. வீட்டு பயன்பாட்டிற்கான எரிவாயு cylinder விலை மாற்றமின்றி எட்நூற்றி பதினெட்டு புள்ளி ஐம்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு உபயோக cylinder கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் ரூபாய் தொண்ணூற்றி பதினெட்டுக்கு விற்பனை செய்யப்பட்டது. தற்போது நான்கு மாதங்களில் நூறு ரூபாய் அதில் குறைந்துள்ளது. வீட்டிற்கு வீடுகளுக்கு இனி கேஸ் cylinder வாங்கும் முறை மொத்தமாக மாறப்போகிறது. தற்போது உள்ளது போல அல்லாமல் புதிய முறைப்படி தனி கேஸ் விற்பனை நடக்க உள்ளது. அதன்படி திரவ பெட்ரோலிய எரிவாயு எல்பிஜி சிலிண்டர்கள் விரைவில் கியூஆர் குறியீடுகளுடன் வரும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். சிலிண்டர்களுக்கான கியூஆர் குறியீடு எரிவாயு சிலிண்டர்கள் விதிகள் ஜிபிஆர் சட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் சார்பாக வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி அறிவிப்பு பெரும்பாலும் ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் முதல் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கப்பட உள்ளது. தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் மூன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயில்பவராக இருத்தல் வேண்டும். பயிலும் நிறுவனம் மற்றும் பாடப்பிரிவு அரசு அங்கீகரிக்க அங்கீகரித்ததாக இருத்தல் வேண்டும். பிற மாநிலங்களில் ஐஐடி, என்ஐடி, ஐஐஎஸ்இஆர் போன்ற கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்களும் பயன்பெறலாம். தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டு உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் பன்னெண்டாம் ஆண்டில் ரூபாய் பதினெட்டாயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு கோடியாக இருந்த தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் ஒட்டுமொத்த நிதி இழப்பானது கடந்த பத்து ஆண்டுகளில் ரூபாய் தொண்ணூற்றி நான்காயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கோடி மேலும் அதிகரித்தது. தமிழ்நாடு முழுக்க புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் இந்த அட்டைகள் வழங்கப்படும். புதிதாக இரண்டு லட்சம் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. புதிய ரேஷன் அட்டை கோரி இதுவரை இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். மக்களவைத் தேர்தல் காரணமாக புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மக்களவைத் தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கப்பட உள்ளது என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. இன்று முதல் தினமும் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும். ஆதார் விவரங்களை